மஞ்சுமா படுத்துக்கம்மா, அம்மா போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேம்மா. தங்கச்சியும் வேற சாப்பிடாம இருக்கா. அம்மா போய் வாங்கிட்டு வரேம்மா. நீ எதுவும் நினைக்காம படுத்துக்க.
எம்மா எனக்கு எதுவும் வேண்டாம், இங்கே ஈரான்.
இல்லம்மா, டாக்டர் ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுக்க சொன்னாம்மா. தங்கச்சி வேற சாப்பிடாமலே இருக்கால. நான் போய் ரெண்டு பேருக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேம்மா. அம்மா உடனே வந்துருவேன்.
ம் சரிம்மா, உடனே வந்துரு.
அஞ்சலி, வெளிய எங்கேயும் போகாதம்மா, அக்கா பாத்துக்க. ஆ சரி. அம்மா போயிட்டு வந்துறியம்மா?
ஆ சரி.
அக்கா, நம்ம வீட்டுக்கு எப்ப போவோம்?
ஏன் அஞ்சு?
நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்.
நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அக்கா, நீ எதுக்கு கிணத்துக்குள்ள குதிச்சா? கல்யாணம் முடியலன்னா?
இல்லை அஞ்சு, தண்ணி எடுக்கிறதுக்கு தான் குதிச்சேன்.
லூசக்கா நீ. அம்மா தண்ணி வாளி போட்டு தானே இறப்பா. நீ எதுக்கு குதிச்சா?
அக்காவுக்கு தெரியாதுமா.
என்னமே குதிக்காதக்கா, நம்ம வாளி போட்டு இறைக்கலாம்.
ம் சரி,
நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்.
பயப்படாத அஞ்சு, அக்கா நல்லா இருக்கேல்ல, நீ அதை பற்றி என்ன நினைக்காத.
அக்கா, பாட்டி தாத்தா வந்தாங்க. அம்மா துரத்தி விட்டுட்டா.
ம் சரிம்மா, பிறகு போய் பார்ப்போம்.
எங்க பூங்கொடி வெளிய போறாங்க.
ஆமா பொண்ணு தாய், வா பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்துருவோம். இல்லைன்னா நம்மளுக்கு மனசே கேட்காது.
ம், சரி, சத்தம் கட்டாம வாங்க. மஞ்சுமா,
என்ன எதுக்கு வந்த கிழவி?
பாட்டி, அக்கா தண்ணி பிடிக்க தான் கிணத்துக்குள்ள குதிச்சிருக்கா. அப்படியாம்மா, அக்காக்கு விவரம் இல்ல.
ஆமா, எனக்கு இத்தனை நாளா விவரமே இல்லதான். இனி அந்த மாதிரி முட்டாளெல்லாம் இருக்க மாட்டேன். நீங்களும் சொன்னதை நம்பி நம்பி நானும் ஏமாந்துட்டேன். கிழவி, என் அம்மாவே உன்னையவே நினச்சிக்கிட்டு இருக்கா நினச்சிக்கிட்டு இருக்கான்னு சொன்னியே, இப்ப யார் நினச்சிக்கிட்டு இருக்காரு?
மஞ்சுமா, பாட்டிக்கு ஒண்ணும் தெரியாதும்மா.
நடிக்காத கிழவி, உனக்கு இதெல்லாம் தெரியாம இருந்திருக்குமா? நான் அன்னைக்கு சட்டை துணி கொண்டு வந்திருக்கேன், அவர் வாங்க மாட்டேன்னாரு. நீ தான் உன்னையவே நினைச்சிட்டு கிடக்கான், உருகிட்டு கிடக்கான், குதிச்சிட்டு கிடக்கான்னிட்டா. நானும் உன்னைய நம்பிட்டேன் கிழவி. இப்பதானே தெரியுது அவர் யாரை நினைச்சிட்டு உருகிட்டு குதிச்சிட்டு கிடந்தாரு. நீ
கிழவி, எதுக்கு இப்படி சொன்ன? இப்படி பேசுறதுக்காக ரெண்டு பிள்ளைகள் இருக்கேன்னு நினைச்சுதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என் முன்னாடி அழுதுகிட்டு நிக்காத கிழவி. எங்க அம்மா வந்தாங்க வச்சுக்க, அந்த அழுகையெல்லாம் நம்ப மாட்டா. இதுக்கு மேல இங்க நிக்காத, ஓடி போயிரு.
மஞ்சுமா இப்போ உடம்புக்கு பரவாயில்லையம்மா?
போங்க தாத்தா, எல்லாரும் சேர்ந்து என்னைய ஏமாத்திட்டிய. யாருக்கிட்ட என்னமோ பேசல.
எங்களுக்கும் எதுவுமே தெரியாதுமா. அந்த பையன் எங்ககிட்ட இருந்த எல்லா உண்மையும் மறைச்சிட்டான்.
ஆமா மஞ்சி, நாங்க சொல்றத நம்பு. எங்களுக்கு எதுவுமே தெரியாதுமா. நாங்க அவனை சத்தம் போட்டு வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டோம்மா. இனி எப்பவுமே வீட்டு பக்கமே கேட்க மாட்டோம். எனக்கு நீ தாம்மா முக்கியம்? அவன் என்னதான் நான் பெத்த மாமனா இருந்தானா எனக்கு அவன் முக்கியம் கிடையாது. நீ தாம்மா எனக்கு முக்கியம். பாட்டி சொல்றத நம்புமா. பாட்டியை நீ வெறுத்துறாத.
பாட்டி, மாமாவை நெசமாலே விரட்டிட்டீங்களா?
ஆமாம்மா, அவனை தாள முழுகியாச்சு. ஏனுமே அவனை கிட்டக்க சேர்க்க மாட்டேன். நீ தாம்மா இனி எங்க சொத்துக்கு வாரிசு. பிரஸ் கடையை நீ பாத்துக்கிறியா? அவனுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் எனக்கு பார்த்துக்கிட்டு தெரியாது பாட்டி.
அப்ப தோட்டத்தை பாத்துக்கிறியாம்மா? உனக்கு தாம்மா அவ்வளவு சொத்து உனக்கு தான். அவன் இனி எங்களுக்கு பிள்ளையே கிடையாது. எங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை பூங்கொடி மட்டும்தான். அவ பெத்த பிள்ளை நீங்க ரெண்டு பேர் தான் எங்க வாரிசு. என் சொத்துல ஒரு இம்மி அளவு கூட அவனுக்கு கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் பேர பார்த்துக்கலாம், நான் டெய்லரிங் கற்றுக்கிட போறேன்.
கத்துக்கம்மா, என்ன வேணாலும் கத்துக்க. பிளேன் கூட ஓட்ட பழகு. நான் சப்போர்ட் பண்ணி உனக்கு.
இந்த கல்யாணத்துக்கு சப்பாட்டு பண்ணி அப்படிதானே? நீ சொல்லியதை ஒன்னையும் நம்ப மாட்டேன், ஓடி போயிருங்க இருந்து. எதா இருந்தாலும் எங்க அம்மா கூட போய் பேசிக்க.
மஞ்சுமா, பாட்டி உண்மையதாம்மா பேசுவேன். உன் மேல அன்பு வச்சிருக்கேன்ல. எங்க சொத்துக்கு நீங்க ரெண்டு பேர் தான் இனி வாரிசு. அதனால யாரும் உரிமை கொண்டாடிட்டு இந்த வீட்டு பக்கம் வர முடியாது. நான் சொல்றத கேளுமா. உனி வேண்டான்னு அவன் விட்டுட்டு போனல்ல, இனி ஒவ்வொரு நாளும் அவன் தான் உட்கார்ந்து அழணும். திங்க சோத்து கூட கூலி வேலை செஞ்சு திங்கட்டும். அப்பதான் உன் அருமை என்னன்னு அவனுக்கு புரிய வரும். நீ மகாராணி மாதிரி வாழணுமா இந்த உலகத்துல? இப்படி ஒரு பிள்ளைய விட்டுட்டோமேனு அவன் உட்கார்ந்து தேட தேட அழணும். வந்த அப்பதான் காரி துப்பிட்டு அவனை விட்டுட்டு ஓடுவா. அதுக்கு பிறகு உனக்கு அவனுக்கு கல்யாணத்தை நான் முடிச்சு வைக்கேன்.
என்னது, மறுபடியும் அவரை நான் கல்யாணம் பண்ணணுமா? இங்க பார் கிழவி, இதுக்கு மேல இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடாத. நீ ஓடி போயிருங்கிறது இல்ல குளுக்கோஸை பிடிங்கி அடிச்சு விடுவேன்.
பாண்டியப்பா, பிள்ளை கோபடியா இருக்குன்னு உடம்பு சரியில்லை பத்தியலா? நம்ம நாளைக்கு வந்து பாப்போமா?
ஆ சரி பொண்ணு தாயி.
மஞ்சுமா, பாட்டி வாரே.
இந்த பக்கமே வந்துடாத, அப்படியே பேரு. சை, அந்த பொம்பளைய கூட்டிட்டு போனவரை எனக்கு கட்டி வைக்கிதான். கிழவி வாய் கூசாம எப்படி பேசுதுன்னு பாரு. பொய் சொல்லி சொல்லி என் வாழ்க்கையை கெடுத்துட்டு நான் பாட்டுக்கு என் வேலையா செஞ்சுட்டு தெரிஞ்சிருப்பேன்.
அக்கா, மறுபடியும் உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. பாட்டி சொல்லிட்டு போறா.
அஞ்சு, இந்த கிழவி பேசியதெல்லாம் வச்சுட்டு எதையும் பேசக்கூடாது. ஆமாட்டா, தாத்தா பாட்டி வந்தாவன்னு சொல்லாத, தெரிஞ்சாம கோவப்படுவா.
ம், சரிக்கா.
அலமேலக்கா, நாங்கள் வீட்டுக்கு போகட்டுமா? ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிட்டு, இருட்டிட்டு. எங்கள் வீட்டில் வேற தேடுவாவுக்கா.
ம் சரி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அலமேலு இதே நினைச்சிட்டே இருக்காத பே. உங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. இப்படி நீ மூஞ்ச தூக்கி வச்சுட்டே இருந்தா நல்லா இருக்குமா? கொஞ்சமாச்சும் சந்தோஷமா இரு. இப்படி இருந்தா அவரும் மனசு கஷ்டப்படுவாரு டி.
என்ன பிள்ளை பண்றது? காலையில இருந்து ஒரே பிரச்சனையாவே இருக்கு. ஒரு நாளைக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பிரச்சனை வந்துட்டு இதுக்கு மேலேயே பிரச்சனையே வேண்டான்னு தோன்ற அளவுக்கு வந்துட்டு தெரியுமா இன்னைக்கு.
அலமேலக்கா, கல்யாணம்னாலே ஆயிரம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுலயும் நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. எல்லா பிரச்சனையும் தாண்டி போனாதான் நீங்க சந்தோஷமா வாழ முடியும்க்கா.
அலமேலக்கா வாங்க ஓனருக்கா. என்னது இது, காலையில அலங்காரம் பண்ணி வச்ச சிலை மாதிரி வந்தியே, இப்ப என்ன அலங்கோலமா தலையெல்லாம் களைச்சு போட்டுட்டு உட்கார்ந்திருக்கீல என்ன?
ஓனருக்கா, அதே ஏன்க்கா கேக்குறிய? நம்ம மஞ்சூர்க்கால அவ கிணத்துல குதிச்சுட்டா.
ஐயோ அப்படியா?
ஆமாக்கா, அதான் அந்த அண்ணன் போய் பார்த்துட்டு வந்தாவே இப்போ பரவாயில்லவா. ஆனா அதை நினைச்சி இவிய ஒரு பக்கம் சோகமா இருக்காவ, அவிய ஒரு பக்கம் சோகமா இருக்காவ. நாங்க வேற சின்ன பிள்ளைகளு, ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியாம உட்காந்துருக்கோம்.
அலமேலக்கா இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னையில இருந்து உங்க வாழ்க்கையை தொடங்கினா தானே நல்லா இருக்கும். நீங்க ஒரு பக்கமா அவர் ஒரு பக்கமா அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? ஏ பிள்ளைகளா, அந்த ரூமை போய் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க போங்க.
ரெடி பண்ணதுக்கு என்ன இருக்கு? ஒரு பாய் கூட இல்ல.
அப்படியா? பாய் கூட இல்லையோ?
எங்க இருக்கு? போட்டு வச்சிருக்கீங்களோ? இது உங்க வீடு தானக்கா, உங்களுக்கே ஞாபகம் இல்லையோ?
ஆமால, எதுவுமே இருக்காதே. அலமேலுக்கா, அண்ணன் எதுவும் வாங்கிட்டு வரலையோ? இல்லக்கா, ஏற்கனவே பிரச்சனை மேல பிரச்சனை. இதுல பாய் வாங்கவா தாவாணி வாங்கவான்னு எதுக்கா ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியும்? எங்களுக்கு பாயெல்லாம் எதுவுமே வேண்டாம், நாங்க இப்படி கீழேயே படுத்துக்கிடுவோம். வீடு கிடைச்சதே பெரிய விஷயம். அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கல. நான் போய் என் வீட்டுல பாய் எடுத்துட்டு வரேன். ஆமா, பால் இருக்கா?
ஓனருக்கா, காலையில காய்ச்சி வச்ச பால் இருக்கு.
அப்ப சரி, நான் போய் பாயும் தலகணி மட்டும் எடுத்துட்டு வரேன். நீங்க அலமேலுக்கா கூட்டிட்டு போய் ரெடி பண்ணுங்க போங்க.
ரெடி பண்ணணும்னா எப்படி பண்ணணும்?
இந்த தலைமுடியெல்லாம் கலைஞ்சு கிடக்கல, அதெல்லாம் வாரி கட்டி நான் கொஞ்சம் பூவை எடுத்துட்டு வரேன், அதை வச்சு விடுங்க.
ஆ சரிக்கா.
நான் ஓடி போய் Mamiyar தெரியாம பாயும் தலகாணி எடுத்துட்டு ஓடியாரேன். அலமேலு பாப்ல, நாங்க உன்னைய ரெடி பண்ணி விட்டுட்டு போறோம். வேண்டாம்ல, அவரே மனசு கஷ்டத்துல இருப்பாரு, இதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம்.
அலமேலக்கா, ஓனருக்கா சொல்லிட்டு போனது கேட்டீங்களா? வாங்கக்கா, ரெடி பண்ணி முடியும். இப்படியே உட்காந்து எத்தனை நாளைக்கு தான் அழுதுட்டே இருப்பிய?
ஆமாப்ல வா. ஏ நெட்ட மாதிரி, இவ சொன்னா கேட்க மாட்டா, தூக்கு.
அலமேலக்கா வாங்கக்கா.
ஏ நெட்ட மாதிரி,
ஏ அப்பா, சரியான வெயிட் பார்ட்டி தான்.
ஏன் அப்படிலாம் கிண்டல் பண்ணாத. அலமேலு கொஞ்சம் சப்பியா இருக்கா.
தூக்கி வேற, அப்பதானே ஏன் கஷ்டம் தெரியும். அண்ணே ரொம்ப பாவம். கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா, நீதானே வானிலா என்னோடு வானிலா.
அலமேலு, ஆ மண்டையில பிடிக்குதாப்ல? ஆ பிடிக்குது.
ஏக்கா ஓனருக்கா?
ஏய் என்ன பிள்ளைகளா ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணியாச்சு பாருங்கக்கா.
இப்பதான் தேவதை மாதிரி இருக்கு. கொஞ்சம் முடிய லூசா விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். எதுக்கு இப்படி கட்டி வச்சியே?
ஏக்கோ அவியலுக்கு கொண்டதான் அழகா இருக்கு.
விட்டா கொண்ட கூடயே பறந்ததுன்னு சொல்லிடுவ போல இருக்கே ரெண்டு பேரும். சரி சரி போய் பால் எடுத்துட்டு வாங்க.
எவ்வளோ கீதா, நான் கொண்டு வந்த மூட்டையில ஒரு செம்பு இருக்கும், அதில் ஊற்றி எடுத்துட்டு வா.
ஆ சரி நெட்டு மாதிரி. அலமேலக்கா அண்ணா என்னென்ன ரூம்ல இருக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆ
அடேங்கப்பா வெக்கத்தை பாருங்க. வேண்டாம் வேண்டான்ட்டு எப்படி வெக்கப்படுறா பாருங்க.
நெட்டு மாதிரி.
ம் ம்.
ஓனருக்கா பால் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ சரி சரி என்கிட்ட கொடு. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் வயசு பிள்ளைகளே வீட்டுக்கு கிளம்புங்க. இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
ஓஹோ இவ்வளோ நேரம் தெரியலையோ? இவ்வளோ நேரம் தலையை வாரு ஜோடிச்சு வை, பாயை போட்டு தலைவணியை போட்டு நீ இப்போ சின்ன பிள்ளைகள் போன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் முடியாது, கிளைமேக்ஸ் வரையும் இங்கே தான் இருப்போம்.
என்னது கிளைமேக்ஸா?
ஐ அலமேலக்காக்கு சிரிப்புலாம் வருது.
ஏன் இத்தனை நாளா அவ என்ன சிரிக்காமலையா இருந்தாவ? பேசுறது பாரு. சின்ன பிள்ளைகள்லாம் அவ்வளவு நேரம் இங்க இருக்க கூடாது. வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்க.
ஆ அஸ்கு புஸ்கு ரூம்ல கொண்டு போய் விட்டுட்டு தான் போவோம்.
அலமேலக்கா ஆ இந்தாங்கக்கா பால் செம்பு பிடிங்க. பிடி அலமேலு. ஏ கீதா நீ சின்ன பிள்ளை தானே, நானே அக்கான்னு கூப்பிடியே, நீ அக்கானே கூப்பிடு. வா பொண்ணா கூப்பிடாது, கல்யாணம் ஆயிட்டு. அவ புருஷன் பார்த்தா என்ன நினைப்பாரு? இல்லக்கா அவ என் ஃப்ரெண்டுல. ஃப்ரெண்டாவது குண்டாது, அக்கான்னு கூப்பிடு. ஆ சரி. அலமேலக்கா பால் செம்பு பிடிங்க. போப்ல நீ வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு. இல்லக்கா அப்படியே கூப்பிட்டுட்டு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டல. இந்தாங்கக்கா பால் செம்பு பிடிங்க.
கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நிலா,
சோ இவ வேற அப்பத்துல இருந்து இந்த பாட்டை பாடிட்டே கிடக்கா. அவ கிடக்காக்கா, வாங்க போவோம், அவர் காத்துட்டு இருப்பாரு. ஆ
இதுதான் முதல் ராத்திரி, எந்தன் காதலா என்னை ஆதரி.
Nettavalli சும்மா வாப்ல.
ம் போங்க போங்க. பால் செம்பு தூக்கிட்டு போறியா, ஒரு என்டர்டைன்மெண்ட் வேண்டாமா? நாங்கெல்லாம் தோழிகள்க்கா, இப்படிதான் பண்ணுவோம். மணமகளே மருமகளே போ போ, உன் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே போ.